வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியல் பழிவாங்கல் இனிமேல் நடக்காது, அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதி வழங்கிய உத்தரவாதம். பொதுத் தேர்தலுக்கு பின் உள்ளூராட்சி தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் பணி நாளை ஆரம்பம். இலங்கை மத்திய வங்கி ஆளுநர்களின் ஓய்வூதிய கொடுப்பனவு உடனடியாக ரத்து. பரீட்சை மோசடிகளில் ஈடுபட்டுள்ள 473 அதிகாரிகள் இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு. நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம், சுகாதார திணைக்களம் எச்சரிக்கை. அரச நிதியில் தொலைபேசி கட்டணத்தை செலுத்திய முன்னாள் அமைச்சர் நீதிமன்றத்தின் உத்தரவு. நெல்லியடியில் புடவை கடைக்கு தீ வைத்த வன்முறை கும்பல் பெறுமதியான ஆடைகள் எரிந்து நாசம். திட்டமிட்டு ஒடுக்கப்படும் போராட்டங்கள் சரணடைந்து 1000க்கும் மேற்பட்ட சிறுவர்களுக்கு என்ன நடந்தது? உறவுகள் சங்கம் கூட்டாக அறிக்கை.
வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
மக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்கும் நிலை இதுவரை காலமும் இருந்தபோதும் அந்த சம்பிரதாயம் இனிமேலும் நடக்காது எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடத்தொழில் மற்றும் நேரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி anura kumara dissanayake மேற்கண்டவாறு தெரிவித்தார். விவசாய அமைச்சின் தற்போதைய நிலைமை மற்றும் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து ஜனாதிபதி anura kumara dissanayake அமைச்சின் செயலாளர்கள் மற்றும் அமைச்சின் உயர் அதிகாரிகளுடன் விரிவாக கலந்துரையாடினார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பழைய அரசியல் கலாச்சாரத்திற்கு எதிரான எதிர்ப்பு, பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அதிருப்தி போன்றன தாக்கம் செலுத்தியுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். எனவே வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரசு சேவையை உருவாக்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, பொருளாதார வீழ்ச்சிக்கு பின்னால் மோசடி மற்றும் ஊழல் இருப்பதாக மக்கள் நம்புவதாகவும் அதனை தடுப்பதற்காகவே இம்முறை மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அரச கட்டமைப்பு முழுவதும் பரவியுள்ள பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவதாகவும் அரசு ஊழியர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அரசு ஊழியர்களிடம் ஜனாதிபதி கேட்டுக்கொண்டார். பிரஜைகளை திருப்திப்படுத்தும் வகையில் வினைத்திறன் மற்றும் செயல்திறன் மிக்க அரசு சேவையை உருவாக்க தற்போதைய அரச உத்தியோகத்தரின் அர்ப்பணிப்பு அவசியமானது எனவும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
பொது தேர்தல் நிறைவடைந்தவுடன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பொதுத் தேர்தலின் பின்னர் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மிக விரைவாக ஆரம்பிக்க எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணி நாளை ஆரம்பமாக உள்ளது.
இதன்படி எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக இதுவரை 58 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளன. மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திகாமடுல்ல மற்றும் கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் இருந்து அதிகளவான சுயேட்சை குழுக்கள் இவ்வாறு கட்டுப்பணத்தினை வைப்பிலிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் பணியும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வரும் 8ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
இலங்கை மத்திய வங்கி ஆளுநரின் ஓய்வூதியத்தை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் என்ற வகையில் கலாநிதி நந்தலால் வீரசிங்க இது தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். செப்டம்பர் 25ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின்படி இந்த தீர்மானம் எதிர்வரும் நவம்பர் மாதம் 9ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
பரீட்சை மோசடிகளில் 473 பேர் ஈடுபட்டுள்ளதனால் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றியமைக்குமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது.
இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின், 2024ஆம் ஆண்டு பரீட்சைகள் சம்பந்தமான மோசடிகளில் ஈடுபட்டு 473 பேரின் பெயர்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அவர்கள் எந்தவொரு பரீட்சைகளின் போதும் பணியாற்ற தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டியலில் பிரதேச பணிப்பாளர் நாயகம் மற்றும் மூத்த அதிகாரிகளின் பெயர்களும் அடங்குகின்றன. எனவே தற்போதைய சூழ்நிலையில் பரீட்சைகள் திணைக்களத்தை முழுமையாக மாற்றி அமைக்க வேண்டியது அவசியம் என்று சுட்டிக்காட்டியுள்ளார்.
நாட்டில் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் காணப்படுவதாக சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது.
அதன்படி இந்த வருடத்தில் இதுவரை நாட்டில் சுமார் 7500 எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. டெங்கு நோயாளர்களின் இறப்பு விகிதத்தை விட எலிக்காய்ச்சல் நோயாளிகளின் இறப்பு வீதம் அதிகமாக இருப்பதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமிந்த முதுகுட தெரிவித்தார்.
தேர்தல் காரணமாக நிறுத்தப்பட்ட உர மானியத்தை வழங்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர கோரிக்கை விடுத்துள்ளார்.
தேர்தல் காரணமாக நிறுத்தப்பட்ட உரமானியத்தை வழங்குமாறு முன்னாள் விவசாய அமைச்சர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் இது தொடர்பாக கடிதம் ஒன்றை கையளித்துள்ளார். இதனையடுத்து கருத்து வெளியிட்ட அவர், உரமானியத்தை மக்களுக்கு வழங்கியமைக்காக தற்போதைய ஜனாதிபதிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், ஆனால் விவசாயிகளுக்கு 30,000 ரூபாய் மானியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த உரமானியம் வழங்குவதை இடைநிறுத்தியமையினால் விவசாயிகளுக்கு பெரும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நாட்டிற்கு புரதச்சத்து வழங்கும் மீனவர்களுக்கும் எரிபொருள் மானியம் வழங்கப்பட வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஹெகிலிய ரம்புக்வெல்ல ஊடகத்துறை அமைச்சராக இருந்தபோது அவரது தனிப்பட்ட தொலைபேசி கட்டணமாக 2,40,000 ரூபாவை அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் நிதியை பயன்படுத்தி செலுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக அவருக்கு எதிராகவும் அரசு அச்சக கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவருக்கு எதிராகவும் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்படுவதாக இன்றைய தினம் நீதிபதி சுஜீவ நிசங்கவினால் அறிவிக்கப்பட்டது.
தமிழ் தேசிய அரசியலில் இன்று நிராகரிக்க முடியாத ஒரே ஒரு தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே உள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் தொகுதி செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடல் ஒன்று நேற்று மாலை மாங்குளம் பகுதியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் மாவட்ட பிரதான வேட்பாளர் தவபாலன் தலைமையில் இடம்பெற்றது. நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் வன்னி தேர்தல் தொகுதி வேட்பாளர்கள், வன்னி தேர்தல் தொகுதியின் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இங்கு சமகால அரசியல் நிலைமைகள், எதிர்வரும் தேர்தலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடப்பட்டதோடு வன்னி தேர்தல் தொகுதியில் தேர்தலுக்காக பணியாற்றுவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது.
ஜாலில் வெளிநாட்டு பிரஜையின் பணத்தை கொள்ளையிட்டவர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து நேற்றைய தினம் இந்த துணிகர சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காணியை விற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜையின் 1,03,00,000 ரூபாய் பணம், கை தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்ட சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் போலீஸ் பொறுப்பதிகாரியின் கீழுள்ள போலீஸ் குழுவினர் ஊரளு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்தனர். பணத்தை பறிகொடுத்தவர் சேந்தாங்குளம் பகுதியில் காணியை விற்றுவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதிக்கு அவதூறு ஏற்படுத்தி சுவரொட்டிகளை ஒட்டிய சம்பவம் தொடர்பில் மேலும் இரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நேற்று பிற்பகல் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் களனி மற்றும் தெஹிவளை பகுதிகளில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து 3 கையடக்க தொலைபேசிகளும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. அம்பகோட்டே மற்றும் தெஹிவளை பிரதேசங்களை சேர்ந்த 27 மற்றும் 41 வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். சந்தேக நபர்கள் அதிகமான சுவரொட்டிகளை அச்சிட்டு வைத்திருந்ததாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த வருடத்தின் முதல் 8 மாதங்களில் காட்டு யானைகள் இறப்பதும் காட்டு யானைகளால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு முதல் 8 மாதங்களில் 340 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளன. இவ்வருடம் இதே கால பகுதியில் 239 காட்டு யானைகள் மாத்திரமே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு முதல் 8 மாதங்களில் காட்டு யானைகளின் தாக்குதலால் 117 பேர் உயிரிழந்த நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை 90ஆக குறைந்துள்ளது. யானை மனித மோதலை கட்டுப்படுத்துவதற்கு தமது திணைக்களம் மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக இந்த உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச நல்லொழுக்க தினத்தை முன்னிட்டு இன்றைய தினம் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினரின் ஏற்பாட்டில் போதைக்கு எதிரான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று சங்கானை பேருந்து தரிப்பு நிலையத்திற்கு முன்னால் நடைபெற்றது.
சங்கானையில் புதிதாக ஒரு மதுபான சாலை அமைப்பதற்கு அனுமதி கோரப்பட்டுள்ளது. குறித்த மதுபான சாலை அமைக்கவுள்ள இடத்திற்கு அருகாமையில் பாடசாலைகள், கல்வி நிலையங்கள், மதஸ்தலங்கள், குடிமனைகள் காணப்படுகின்றன. எனவே அந்த பகுதியில் மதுபான சாலைக்கு அனுமதி வழங்க வேண்டாம் எனவும் இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மதுசார விலைகளை குறைத்து எமது சமூகத்தை அழிக்க வேண்டாம், போதையற்ற வாழ்வே ஆரோக்கியத்திற்கான வழி, எமது சமூகத்தை அழிக்கும் மது எமக்கு தேவைதானா, முடவனாக விரும்பும் மானிடனே மதுவை கையில் எடுக்காதே, இளைய சமூகமே மதுவை உங்கள் கைகளில் எடுக்காதீர், சிறுவர்களையும் மகளிரையும் மதுவுக்கு அடிமைப்படுத்தாதே என கோஷமிட்டு பதாகைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் முடிவில் சங்கானை பிரதேச செயலர் கவிதா உதயகுமார் ஊடாக ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது. இதில் வடபிரதேச நல்லொழுக்க சம்மேளனத்தினர், சங்கானை பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தினர், வலிகாமம் மேற்கு முச்சக்கர வண்டி சங்கத்தினர் மற்றும் இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
கிராம உத்தியோகத்தரை இடமாற்ற வேண்டாம் என கோரி யாழ் தென்மராட்சி வரணி நாவற்காடு பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்தனர்.
நாவற்காடு கிராம அலுவலராக கந்தசாமி தர்மேந்திரா என்பவர் கடமையாற்றி வந்தார். நாவற்காடு பிரதேசத்திற்கு கிராம அலுவலராக நியமனம் பெற்று 6 மாதங்கள் பூர்த்தியாகாத நிலையில் அவருக்கு திடீர் இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றத்தை ரத்து செய்ய கோரி கிராம மக்களின் கையெழுத்து மகஜர் ஒன்று தயார்படுத்தினர். குறித்த மகஜர் அடங்கிய கோரிக்கை கடிதத்துடன் பிரதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் சாவகச்சேரி பிரதேச செயலரை சந்தித்திருந்தனர். எனினும் மக்களின் கோரிக்கைக்கு பிரதேச செயலரால் உரிய தீர்வு வழங்கப்படாத நிலையில் பிரதேச மக்கள் இணைந்து தீர்வு கோரி இன்றைய தினம் நாவற்காடு பொது மண்டபத்தில் அமைந்துள்ள கிராம அலுவலகத்தின் முன்னால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் இதன்போது மாற்றாதே மாற்றாதே, கிராம அலுவலரை மாற்றாதே, மக்களுக்கு ஜனநாயகம் இந்த நாட்டில் இல்லையா, மேலிடம் யார், அரசியல் பின்னணியா, உடனடியாக அமுல்படுத்தவும், புதிய அரசாங்கம் வந்தவுடன் புதிய நியமனமா, தீர்வு இல்லாவிடின் போராட்டம் தொடரும் போன்ற கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் உள்ள புடவைக்கடை ஒன்றுக்கு வன்முறை கும்பலினால் தீ வைக்கப்பட்டதில் கடையிலிருந்து பெறுமதியான ஆடைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளன.
நெல்லியடி சந்தைக்கு அண்மையில் உள்ள புடவை கடைக்குள் நேற்று புதன்கிழமை இரவு மூவர் அடங்கிய வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த ஆடைகள் மீது பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து விட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தீ வேகமாக பரவியதில் அங்கிருந்த பெறுமதியான ஆடைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அதேவேளை கடந்த வாரம் குறித்த புடவை கடைக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த மூவர் ஆடைகளுக்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைக்க முற்பட்ட வேளை கடையில் நின்றவர்கள் சுதாகரித்துக் கொண்டு அவர்களை பிடிக்க முற்பட்ட வேளை அவர்கள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் மீண்டும் நேற்றைய தினம் வன்முறை கும்பல் குறித்த புடவை கடைக்கு தீ வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சம்பவம் தொடர்பில் நெல்லியடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவித்துள்ளனர்.
காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கான போராட்டத்தை திட்டமிட்டு ஒடுக்க முயற்சிக்கும் செயற்பாட்டை வன்மையாக கண்டிப்பதாக வடகிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தின் நிர்வாகிகள் கூட்டாக கண்டன அறிக்கை விட்டுள்ளதுடன் வடகிழக்கில் இராணுவத்திடம் சரணடைந்த 1000த்திற்கும் மேற்பட்ட சிறுவர்கள் 39க்கும் மேற்பட்ட கைக்குழந்தைகளுக்கு என்ன நடந்தது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இது தொடர்பாக வவுனியாவில் இன்று ஊடகங்களுக்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர்கள்,
நின்று நிதிக்காக போராடுற அம்மாக்கள் இல்லை, நாங்கள் வந்து ரோட்டில் நின்று போராடுற அம்மாக்களும் இல்லை. எங்களோட பிள்ளைகளுக்காக எங்களோட உறவுகளுக்காக நின்று நாங்கள் ரோட்டுக்கு வந்தா போல ஒவ்வொரு வாயாலையும் கேவலமான பேச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவர் ஆரண்டதை எங்களுக்கு இந்த அரசாங்கம் கண்டுபிடிச்சி தர வேணும். இந்த அரசாங்கம் அப்படி ஒரு உண்மையை செய்யுமா இருந்தா இந்த அரசாங்கத்தை நாங்கள் நம்பலாம். இல்லாட்டிக்கு இந்த அரசாங்கமும் நம்ப போறதும் இல்லை. ஏன்னு சொன்னா நாங்கள் சர்வதேச எந்த வேலையும் நாங்கள் கேட்டுக்கொண்டு நிற்கிறோம், எங்களுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லி. அப்ப அப்படியா நாங்கள் நின்று போராடி கொண்டு நிற்கிற நேரத்துல இவர் யாரு, இவர் என்னத்துக்காக வந்தவர், இவர் என்ன இவருக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை என்றதை இந்த எங்களுக்காக தான் போலீஸ் ஒவ்வொரு மாவட்டங்கள்ல இருக்குது. இந்த போலீஸ் அறிஞ்சு எங்களுக்கு சொல்ல வேணும். அதைத்தான் நாங்கள் கேட்டு நிற்கிறோம்.
ரீதியாக சர்வதேச சிறுவர் தினம் அன்று வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சர்வதேச நீதி கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தை மேற்கொண்டோம். 8 மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் பட்டியலில் 1000க்கு மேற்பட்ட சிறுவர்கள், 39க்கு மேற்பட்ட கை குழந்தைகள் இராணுவத்தினர் சரணடைந்தனர். அந்த குழந்தைகளுக்கு என்ன நடந்தது என மீண்டும் மீண்டும் கேட்டு நிற்கின்றோம். இந்த குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கிய விடயத்தில் உலகளாவிய ரீதியில் sri lanka முதலாம் இடத்தை பெற்று.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.